நலம் தரும் நாலடியார் 400 பொருட்பால் அதிகாரம் 37 பன்னெறி என்னும் தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. வாழ்க்கையில் என்றென்றும் பன்னெறியோடு வாழ்க்கை அமைத்தால் நலமும் வளமும் பலமும் சிறப்பாக அமையும். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் 37 பன்னெறி பாடல் 366 முதல் 370 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் 37 பன்னெறி பாடல் 366. கல்லா கழிப்பர் தலையாயர் நல்லவை துவ்வா கழிப்பர் இடைகள் கடைகள் இனி துண்ணேம் ஆரப் பெற்றே மீயாம் என்னும் முனிவினார் கண்பாடிலர். தலையாய அறிவினர் நல்ல நூல்களை கற்று வாழ்நாளை பயனுடையதாக கழிப்பர். இடைப்பட்டவர்கள் நல்ல பொருள்களை அனுபவித்து காலத்தை கழிப்பர். கீழ்மக்களோ உண்பதற்கு இனிய உணவு கிடைக்கவில்லையே, செல்வத்தை மிகுதியாக பெற முடியவில்லையே என்னும் வெறுப்பினால் தூக்கம் இல்லாது காலமெல்லாம் வருந்தி கொண்டிருப்பர். பாடல் 367. செந்நெல்லால் ஆய செழுமுளை மற்றும் அச்செந்நெல்லே ஆகி விளைதலால் அந்நெல் வயல் நிறைய காய்க்கும் வலை வயல் ஊற மகனறிவு தந்தை அறிவு. நல்ல நெற்களால் உண்டான நல்ல விதைகள் மேலும் அச்செந்நெல்லாகவே விளைவதால் அந்த செந்நெல் வயல்கள் நிறைய விளைந்திருக்கும் வளமான வயல்கள் சூழ்ந்துள்ள நாட்டுக்கு வேந்தனே. தந்தையின் அறிவு போலவே மகனுடைய அறிவும் இருக்கும். பாடல் 368. உடைப்பெரும் செல்வரும் சான்றோரும் கெட்டு புடைப்பெண்டீர் மக்களும் கீழும் பெருகி கடைக்கால் தலைக்கண்ணதாகி குடைக்கால் போல் கீழ் மேலாய் நிற்கும் உலகு. மிகுந்த செல்வம் உடையோரும் சான்றோரும் தம் நிலையிலிருந்து தாழ்ந்து புறப்பெண்டரின் மக்களும் கீழ்மக்களும் உயர்ந்து கால் பக்கம் இருக்க வேண்டியது தலைப்புறமாகி குடையினது காம்பு போல் உலகமானது கீழ் மேலாக இருக்கும் தன்மை அது. பாடல் 369. இனியார் நெஞ்சத்து நோயுரைப்ப அந்நோய் தணியாத உள்ளம் உடையார் மணி வரன்றி வீழும் அருவி விரண்மலை நன்னாட வாழ்வின் வரைபாய்தல் நன்று.
மணிகளை வாரிக்கொண்டு விழும் அருவிகளை உடைய மலைகள் நிறைந்த நல்ல நாட்டின் அரசனே, நண்பர்கள் தம் மனத்திலிருந்து துன்பத்தை கூற அத்துன்பத்தை போக்காத கல்மனம் உடையவர்கள் வாழ்வதை விட மலைமேலேறி கீழே குதித்து உயிர் விடுதல் நல்லதாகும். பாடல் 370. புதுப்புனலும் பூங்குழையார் நட்பும் இரண்டும் விதுப்புற நாடின் வேறல்ல. புதுப்புனலும் மாரி அறவே அருமே அவரன்பும் வாரி அறவே அரும். புது வெள்ளமும் அழகிய காதணி அணிந்த பொது மகளிர் நட்பும் ஆகிய இரண்டும் நிதானமாக ஆராய்ந்து பார்த்தால் வேறல்ல. புது வெள்ளம் மழை நீங்கினால் நீங்கும். அதுபோல பொதுமகளிர் அன்பும் பொருளும் வரவு நீங்கியதும் நீங்கும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் 400 பொருட்பால் அதிகாரம் 37. விரிவிரையோடு வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.